இருக்கு பாருங்க. இச்சை கிரிய ஞானம் என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி அவனுக்கும் இருக்கிறது, நமக்கும் இருக்கிறது. நம்முடைய அறிவு இச்சை செயல் ஒரு பொருளால் மறைக்கப்பட்டு இருக்கிறது. அந்த மறைத்த பொருளுக்கு பேர் தான் ஆணவ மலம். சரி, இப்போ அந்த மறைப்பை நீக்கணும் அல்லவா? அந்த மறைப்பை எப்படி நீக்கிறாரு? ஒரே நாளில் முழுமையாக நீக்க முடியாது, நீக்கக்கூடாது, முடியாது, நீக்கக்கூடாது, ரெண்டுமே இருக்குது. எப்படி? அறிவு விளங்குதல் என்பது மெல்ல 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 விளங்கணுமே ஒழிய ஒரே நாளில் விளங்குமானால் விளங்காது. ஏன்? நம்ம இயல்பு அப்படி இல்லை. ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் அப்படின்னா, பள்ளிக்கூடம் போன அன்னைக்கு முத நாளே கையில் புத்தகத்தை கொடுத்து பத்தி பத்தியாக பாட்டை படிக்க சொன்னால் படிச்சிருப்போமா என்ன? எப்போ 1ஆம் வகுப்பு போகிற அன்னைக்கே தமிழ் புத்தகத்தை கையில் கொடுத்து கடவுள் வாழ்த்து படின்னா படிச்சிருப்போமா என்ன? பொம்மை கூட, ஏன் அது பொம்மை கூட இல்லை, வெறும் எழுத்து தான் இருக்குது. என்ன பண்ணியிருப்போம்? ஒன்றுமே அப்போ என்ன பண்ணோம்? முதல்ல பள்ளிக்கூடம் போனோன்னே முதல்ல எழுத்துக்களை படித்தோம். ஒவ்வொரு எழுத்தாக எழுதி பார்த்தோம். 12 எழுத்து எழுதுறதுக்கு ஒரு வருஷமாக படித்தோம் இல்லைங்களா? அ ஆ இ ஈ அதை எழுதுறதுக்கு ஒரு வருஷமே தேவைப்பட்டுச்சு. அதை ஒழுங்காக எழுதணுமா என்ன? இங்கே தொடங்கணுமா, அது அங்கே போய் நிற்கும் இல்லைங்களா? கீழே இறங்குனா மேலே ஏறி நிற்கும், மேலே ஏறிச்சுன்னா கீழே போய் நிற்கும். அதை ஒழுங்காக அதுக்கு 4 ரோடு கோடு போட்டு வச்சு அந்த கோட்டில் எழுத சொல்லி அதுவே ஒழுங்காக எழுதுன பாடு இல்லை. கோடு போட்டுமே நம்ம வண்டி எங்கே போச்சுன்னு தெரியுமில்ல நமக்கு, நாம் எழுதின எழுத்து எப்படி இருந்துச்சுன்னு தெரியும் இல்லையா? அப்போ அந்த எழுத்தை எழுதுவதுக்கு அப்போ அ ஆ இ ஈ அப்படி படிக்கிறதுக்கு ஒரு வருஷம். அடுத்த வருஷம் போனோம், அம்மா ஆடு இலை ஊசி அப்படின்னு படிக்கிறதுக்கு ஒரு வருஷம். அப்புறம் தான் மெல்ல மெல்ல படித்தோம், அம்மா இங்கே வா வா. ஏங்க எழுத்துன்னே படித்தோமா என்ன? அப்போ ஒரு எழுத்தை படித்து அப்புறம் சொல்ல படித்து அப்புறம் வாக்கியம் படித்தோம், அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா. அப்போ மெல்ல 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 அப்புறம் தான் என்ன பண்ணோம், ஒரு வரியை படித்தோம், 2 வரி படித்தோம், அப்புறம் ஒவ்வொரு வரி இன்னைக்கு பத்தி பத்தியாக படிக்கிறோம். இப்போ இந்த அறிவு எப்போ வந்துச்சு? இந்த அறிவு வாய்க்கிறதுக்கு குறைந்தபட்சம் எத்தனை வருஷம் ஆயிருக்கும்? நம்ம காலத்தை கணக்கு போட்டு பாருங்கள். 1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்பு, 3 வருஷம் கழித்த பிறகு தான் 4 4 வரியை படிக்க தெரியும். இதை கொண்டு முதல் வகுப்புலேயே கொடுத்தா படிச்சிருப்போமா? படிச்சிருக்க மாட்டோமே. அப்போ என்ன தெரிகிறது? எழுத்து தெரிஞ்சு சொல்லை தெரிஞ்சு அப்புறம்தான் வாக்கியத்தை படிக்க இயலும். இது அறிவின் தன்மை. இங்கே மட்டும் இறைவன் அறிகிற அறிவு ஒரே நாளில் கொடுத்துருவாரா என்ன? ஏன்? அவர் கொடுக்க தயாருங்க, நம்ம வாங்கிக்க முடியாது, நம்ம கெப்பாசிட்டி இல்லை, மறந்துடாதீங்க.
இதை வேற வகையாக சொன்னால், குழந்தையாக பிறந்த உடனே அந்த தாய்ப்பால் தராங்க. அந்த குடல் ரொம்ப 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 மென்மையாக இருக்கும். இப்போ நமக்கே இருக்கிற குடலே மென்மையானது தான். நம்மளை விட குழந்தைக்கு குடல் ரொம்ப மென்மையாக இருக்கும், மிக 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 மென்மையாக இருக்கும். அந்த குடல் என்ன செய்யும்? வெறும் பாலை மட்டும்தான் வாங்கிக்கும். அந்த குடலில் வேறு எந்த திரவ பொருள் கொடுத்தீங்கன்னா கூட வாங்கிக்காது. எப்போ? ஒரு 6 மாத காலத்துக்கு. அப்புறமேலு மேலே என்ன பண்ணுறோம்? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக திரவத்தை சேர்த்தி சேர்த்தி கொஞ்சம் கெட்டியாக கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ஒரு ஆண்டு ஆன பிறகு சாமியை கும்பிட்டுட்டு இட்லி கொடுத்து நல்லது சாப்பாட்டை வடித்து நெய்யை ஊற்றி போட்டு பிசைஞ்சு கூழாக்கி கொடுக்குறோம். அப்புறம் அந்த கூழ் மெல்ல மெல்ல போய் குடலுக்கு பழக்கமாகுது. வெறும் பால் மட்டுமே போச்சு, அப்புறம் கூழ் பழக்கமாச்சு, அப்புறம் இட்லி கொஞ்சம் உள்ளே போச்சு, சாப்பாடு கொஞ்சம் அப்படியே நெய்யை வடிக்கும் போதே அந்த சாதம் குழஞ்சிருக்கணும். அப்புறம் கையில் போட்டு இன்னும் குழைச்சி குழைச்சி ஊட்டணும். இன்றைக்கி என்னாச்சு? எதை கொடுத்தாலும் கரைச்சி தள்ளிடுமா இல்லையா? எதெல்லாம் செரிக்காதுன்னு சொல்கிறீங்களோ கொடுங்க பார்த்துக்கலாம், என்ன ஆயிரப்போது விடுங்க. அவன் இப்போ குடல் என்னாச்சு? பழகிருச்சு. இப்போ இந்த சாதாரண குடல் இந்த உணவை உள்ளே கொண்டு போகிறதுக்கே பழக்கம் வேண்டி இருக்குது. இன்றைக்கி படிப்பதற்கு 10 வருஷமாக படித்தோம், எழுத்து கூட்டி எழுத்து கூட்டி படித்து ஒவ்வொரு எழுத்தாக படித்தோம். இப்படி ஒன்றொன்றையும் அறிவது என்பது ஒரே நாளில் அறிஞ்சிட்டுமா என்ன? இல்லையே. அம்மாவின் முகத்தை பார்க்கறதுக்கு பல மாதமாச்சு. அம்மானு கூப்பிட்றதுக்கு எத்தனை வருஷமாச்சு? ஐயோ என் குழந்தை அம்மானு கூப்பிடுச்சேன்னு சொல்கிற அன்னைக்கு சொல்லாத வரைக்கும் அது இன்னும் அம்மானு கூப்பிடலையேன்னு எத்தனை வருத்தம் இருந்திருக்கும். அப்போ அந்த முகம் பார்ப்பதற்கென்று சில மாதங்கள், முகம் பார்த்த பிறகு பேசும் சில குழந்தை இன்றைக்கி ஒரு 3 வயசு வரைக்கும் பேசாத குழந்தை இன்றைக்கி இருக்குது. இன்னும் பேச்சு வரமாட்டேங்குது. ஆ ஊ ஆ ஊண்டு தான் இருக்குது, இன்னும் பேச்சு வரல. என்னைக்காவது ஒரு நாளைக்கு இது பேசிச்சுன்னா அந்த பெற்றோர் ஏன் அப்போ தாங்க வரும். எந்த ஒன்றாவது சும்மா வந்துருச்சா என்ன? இல்லையே. அப்போ பார்க்கும் திறனாகட்டும், பேசும் திறனாகட்டும், உணவு உட்கொள்கிற திறனாக எல்லாமே மெல்ல மெல்ல மெல்லத்தானே நடக்குது. படுத்து கடந்தோம், குப்புற விழுந்தோம், தலையை தூக்கணும், கையை இப்படி ஊனணும், அப்படியே தவழ்ந்தோம், அப்புறம் உட்கார்ந்தோம், எந்திரிச்சு நிற்கும்போது விழுந்தோம், நடக்கும்போது விழுந்தோம். இன்றைக்கி உட்கார சொன்னால் எந்திரிச்சுன்னா உட்காரு, எந்திரி உட்காரு, உட்கார முடியுது. இது எப்போ நேற்று இப்படியா இருந்துச்சு? இல்லையே. அப்போ இன்றைக்கி எழுந்து நடப்பதற்கு நமக்கு எத்தனை ஆண்டு ஆயிருக்குது? அப்போ குழந்தை பருவத்தில் போட்டால் போட்ட இடத்துல கிடக்கும். அது குப்புற விழுவது சில மாதம் ஆகும். குப்புற விழுந்த பிறகு தலை தூக்குவதற்கு சில மாதம் ஆகிறது. அதுக்கப்புறம் தவழ்வதற்கு சில மாதங்கள், பிறகு அமர்ந்து அப்புறம் எழுந்து நின்று நடைப்பயிற்சிக்குரிய மாதங்கள், அதுக்கப்புறம் ஓட ஆரம்பித்து நடக்க ஆரம்பித்து அப்புறம் நிற்க ஆரம்பிச்சு. இன்றைக்கி வீட்லேயே இருக்கிறது இல்லை.
ஆயிடுச்சா இல்லையா? ஆயிடுச்சே. இதுக்கெல்லாம் எவ்வளோ காலம் ஆயிருக்குது? எல்லாமே மெல்ல மெல்லத்தான் நடந்திருக்குது. எந்த ஒன்றாவது அப்படியே வந்த மாத்தது அப்படியே நடக்குதா என்ன? இல்லை. அப்போ இதுதான் இந்த உலகத்தினுடைய இயல்பு. நம் அறிவின் லட்சணம் அப்படித்தானுங்க. எனவே சைவ சித்தாந்தம் முதல் வகுப்புலேயே புரிஞ்சிடாது. படிக்க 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 புரியும். இப்போ தான் கூழ் பால் சாப்பிட்டுருக்குறோம், அப்புறம் கூழ் சாப்பிடுவோம், அப்புறம் குழஞ்ச சாப்பாட்டை சாப்பிடுவோம். கவலைப்படாமல் ஒரு நாளைக்கு நீ விரும்புனதெல்லாம் சாப்பிட்லாம். எப்போ நீங்கள் சிவஞான மாபாடியம் கேட்கலாம், இப்போ சிவஞான சுத்தியா பரபக்கம் படிக்கலாம், சுபக்கம் படிக்கலாம். எப்போ இதெல்லாம் கொஞ்சம் படிச்சுட்டு போனால் அதை படிக்கலாம். எடுத்தோடனே அதை கொடுத்தா என்ன ஆயிரும்? ஒன்றும் வேலைக்காகாதப்பான்னு ஆகிடும். அப்போ இது நடைமுறை. எனவே அறிதல் என்பது நமக்கு எப்படி நடக்குது? மெல்ல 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 நடக்கிறது. இதுக்கு இறைவன் ஒரு உதவி செய்கிறான். என்ன உதவி? என்னிடத்தில் அறிவு இருக்கிறது, என்னிடத்தில் விருப்பம் இருக்கிறது, என்னிடத்தில் செயல் இருக்கிறது. ஆனால் அது ஆணவ மலம் மறைச்சிருச்சு. அதனால் இப்போ என்ன ஆகிப்போச்சு? நான் அறிவை இழந்து, செயலை இழந்து, இச்சையை இழந்து கிடக்கிறேன். அப்போ தான் இறைவன் என்ன பண்ணான் தெரியுங்களா? இந்த வித்யா தத்துவத்தை படைச்சான். இந்த வித்யா தத்துவத்தில் முதல் ரெண்டு என்ன பண்ணுன்னு படிச்சுட்டோம். காலம், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். நியதி எப்போதும் நிச்சயித்தல். இப்போ இருக்கிற மூணு பாருங்கள், அடுத்து மூணு ரொம்ப முக்கியமானது பாருங்கள். அந்த மூன்று எது அப்படின்னு கேட்டால், அந்த பாட்டில் சொன்னவாறு அந்த மூன்றும் என்ன அப்படின்னு கேட்டால், மூணு மூணு வகையான வேலையை செய்யும். எது? காலம், நீதியை கடந்து, கலை, வித்தை, அராகம். இந்த மூணு பேரை வச்சுங்க, கலை, வித்தை, அராகம். கலை என்பது ஆன்மாவினுடைய கிரியாசக்தியை வெளிப்படுத்தும் கலை. வித்தை என்பது ஆன்மாவின் ஞான சக்தியை வெளிப்படுத்தும். அராகம் என்பது ஆன்மாவின் இச்சையை வெளிப்படுத்தும். அப்படியே உரையில் இருக்குது, நீங்கள் அப்படியே நான் படிக்கிறேன், அப்படியே பாருங்கள். அதாவது அந்தந்த இந்த இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படியே அடுத்த பற்றி பாருங்கள். அந்த நியதிக்கு அப்புறம் எழுதுக்கு அப்படியே பாருங்கள். கலை தத்துவம் ஆணவ மலத்தால் அறிவு இச்சை செயல்கள் தடையாக்கப்பட்டு விளக்கமில்லாமல் கிடந்த ஆன்மாவினுடைய கிரியாசக்தியை வினைப்பயனை அனுபவிப்பதற்கு வேண்டிய அளவாக சிறிதே விளக்கி செயல்பட வைப்பது. அப்போ இந்த கலை என்ற தத்துவம் கூடுனாதான் உயிரிடத்தில் இருக்கிற அறிவு, அந்த செயலாற்றல் என்கிற கிரியாசக்தி வெளிப்படுத்தும். அந்த தத்துவம் கூடலைன்னா நம்மகிட்ட என்ன ஆகும்? நம்மகிட்ட கிரியாசக்தி இருக்கும், வெளிப்படாமல் இருக்கும்.
இந்த பத்திக்கு அடுத்த பத்தி பாருங்க. வித்தை வினைப்பயனை அனுபவிப்பதற்கு ஏற்ற அளவிற்கு ஆன்மாவின் ஞான சக்தியை விளக்குவது. அடுத்த பத்தி அராகம், இச்சை என்று பொருள். புத்தி குணங்களின் ஆசைகளை உண்டாக்குவதற்கு உதவியாக இருக்கும். இப்போ நல்லா சிந்திச்சு பாருங்க. காலம், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அடுத்தது கலை, ஆன்மாவின் கிரியாசக்தியை வெளிப்படுத்துவது. வித்தை ஆன்மாவின் ஞான சக்தியை வெளிப்படுத்துவது. அராகம் ஆன்மாவின் இச்சையை வெளிப்படுத்து. இப்போ 5 வந்துருச்சு. காலம், நியதி, கலை, வித்தை, அராகம். இந்த 5 சேர்ந்துச்சுன்னா அதுக்கு ஒரு பேர் புருடன் என்று பெயர்.